நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றது இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்துக்களுக்கு மாபெரும் வெற்றி, மண்டியிட்ட திராவிடம். இந்த செய்தியை எங்கிருந்து தொடங்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆர் எஸ் பாரதி அவர்கள் வட இந்தியர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்குகின்ற நிகழ்ச்சியில பேசின விஷயத்திலிருந்து தொடங்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அதனால ஆர் எஸ் பாரதி அவர்கள் வட இந்தியர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்குகின்ற நிகழ்ச்சியில என்ன பேசினார் என்ற விஷயத்தை ஒரு நிமிடம் நீங்க கேட்டு வந்துருங்க. அதிலிருந்தே திராவிடமானது எந்த அளவுக்கு மண்டிட்டு இருக்கிறது அப்படின்ற விஷயத்தை நான் சொல்றேன். நிச்சயமாக சுவாரஸ்யமா இருக்கும்.
இப்போ நான் கேட்கிறேன், முருகன் யார் பக்கம் இருக்கிறார்? ஆறு அறுபடை வீட்டிலும் உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு இந்த நாட்டிலே மு க ஸ்டாலின் தான் ஆள வேண்டும் என்று உத்தரவு போட்டவரே அறுபடை வீட்டில் இருக்கிற முருகன் தான். ஆனால் நீங்கள் ராமருக்கு கோயில் கட்டினீர்கள் அயோத்தியிலே. என்ன ஆச்சு? அயோத்தி தொகுதியிலே பிஜேபியிலே போட்டியிட்ட வேட்பாளர் தோற்று ஒரு ஜெனரல் சீட்டிலே ஒரு ஹரிஜனை நிற்க வச்சு இந்தியா கூட்டணியின் சார்பில் வெற்றியை தேடி கொடுத்த ராமர். இப்ப ராமரும் எங்க பக்கம்தான், முருகனும் எங்க பக்கம்தான். முருகராலும் ராமராலும் விரட்டி அடிக்கப்பட்டவர்கள் தான் மோடியும் அமித்ஷாவும். அவர்களை தூக்கி வைத்துக் கொண்டு நேற்றைக்கு தினம் தீர்ப்பை வழங்கினார். தீர்ப்புக்குள்ளே நான் போக விரும்பவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் சொல்கிறேன், ஒரு தீர்ப்பு இங்கிருந்து வந்தால் அதுவே இறுதி தீர்ப்பு இல்லை. அதை வைத்துக் கொண்டு யாரும் கொண்டாட வேண்டாம்.
யாருக்கு என்ன நிலை வேண்டுமானாலும் வரலாம், ஆனா திமுக காரனுக்கு வந்திருக்கின்ற நிலை மாதிரி வேற யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு நான் வந்து ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறேங்க. நம்முடைய ஆர் எஸ் பாரதியா இருக்கலாம், சேகர் பாபா இருக்கலாம், ரெண்டு பேரும் வட இந்தியர்கள்கிட்ட கையேந்தி பிச்சை கேட்டாங்க. இதே சேகர் பாபு இதே ஆர் எஸ் எஸ் பாரதியும் இந்த மோடியை பொறுத்த வரைக்கும் வாக்காளர் சிறப்பு திருத்தம்னு ஒண்ணு கொண்டு வருகின்றான். அந்த வாக்காளர் சிறப்பு திருத்தத்தின் மூலமாக பீகார்ல இருந்து அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இடம் பெயர்ந்து விட்டார்கள். பீகார்ல அவங்களையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாக்காளர் பட்டியலிருந்து பெயரை நீக்கிட்டாங்க. அவங்க எல்லாம் தமிழ்நாட்டுல குடியேறி இருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்கும் வாக்குரிமை கொடுக்க போறாங்க. அதுக்குதான் வாக்காளர் அடையாள அட்டையில ஆதார் கார்டையும் சேர்த்து அவங்களுக்கு வாக்களிக்கின்ற உரிமையை கொடுக்கலாம் அப்படின்றது உச்ச நீதிமன்றம் தந்திருக்குது. அதனால ஆதார் மட்டும் இருந்தா போதும், யார் என்னன்னு தெரியாம வட இந்தியர்களை, குறிப்பா இந்திக்காரனை இங்க வாக்காளர் பட்டியலில் சேர்த்து மோடி அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்காக சதி செய்யறாங்க. நாங்க விடமாட்டோம், தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொன்ன இதே சேகர் பாபும் இதே திமுக காரங்களும் இதே ஆர் எஸ் பாரதி அவர்களும் இன்னைக்கு அதே வட இந்தியர்களை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு ராஜரத்தினம் ஸ்டேடியத்துல ஐயா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அதுலயும் சென்ற முறை நீங்க எங்களுக்கு ஓட்டு போடல, இந்த முறை நீங்க ஓட்டு போடணும். மாநகராட்சி தேர்தலில் கூட ஒரு இந்திக்காரனை நிக்க வச்சு வெற்றி பெற செஞ்சிருக்கோம் திமுக சார்பில். உங்களுக்கு அத்தனையும் செய்யறது நாங்க தான். அதுலயும் ஆர் எஸ் பாரதி அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் கண்டோன்மெண்ட் தேர்தலா இருக்கலாம், இல்ல நகராட்சி மன்ற தேர்தலா இருக்கலாம், அத்தனையிலும் இந்திக்காரங்க எனக்கு ஓட்டு போட்டாங்க. அதுலயும் ஜெயலலிதா பொறுத்த வரைக்கும் என்னை தோக்கடிக்க வேண்டும் என்று சதி செய்கின்ற போது எனக்கு எட்டாயிரம் ஓட்டுகளை இந்திக்காரங்க போட்டாங்க. அதனால எப்போதும் இந்திக்காரங்க நம் பக்கம் தான் இருக்கிறாங்க. இந்த முறையை நீங்க நம்மளுக்கு நீங்க ஓட்டு போடணும் அப்படின்னு எவனை பான் பிராக்கு வாயன், எவன் குற்ற செயல் செய்யறான், எவன் கக்கூஸ் கழுவ வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிவிட்டு வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் இந்திக்காரனை வசைப்பாடன இதே திராவிட கூட்டமானது இன்னைக்கு அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு அவங்க கிட்டயே வாக்குக்காக பிச்சை எடுக்கின்ற நிலைமை வேற யாருக்குமே வராது. ஆனா என்னடா இது, ஆறு மாதத்துக்கு முன்பெல்லாம் இல்ல ஆறு நாளைக்கு முன்பெல்லாம் இந்திக்காரனுக்கு வாக்குரிமை கொடுக்க போறாங்க, இது தமிழ்நாடு, யாரையும் உள்ள விட மாட்டோம் அப்படின்னு சொன்ன இவங்க திடீர்னு அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்கிறாங்களே அப்படின்னு பார்க்கும் போதுதான் நமக்கு ஒரு நிலைமை தெரிஞ்சது. திமுகவுக்கு அனைத்து மட்டத்திலும் வந்து பாத்தீங்கன்னா எதிர்ப்பலை இருக்கிறது. யாரிடமும் போய் இந்த திராவிடத்தினுடைய யோகியத்தை பேச முடியாது போல இருக்குது. மக்கள் எல்லாம் கொதித்து போயிருக்கிறாங்க. எதையுமே நிறைவேற்றாம எதையுமே செய்யாம யார்கிட்ட போய் வாக்கு கேட்க முடியும்? யார்கிட்ட போய் சாதனையை சொல்ல முடியும்? யார்கிட்ட போய் மீண்டும் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கையெடுத்து கும்பிட்டு காசை கொடுத்து சத்தியம் வாங்க முடியும்? அதனால எதுவுமே தெரியாத, மொழியும் அறியாத திமுக கொடுக்கின்ற ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற விஷயமும் இல்லை, இந்த மாதிரி கூப்பிட்டு உட்கார வச்சு நலத்திட்ட உதவிகள் சொல்லிவிட்டு கவர்ல ஒரு ஐயாயிரத்தை போட்டு அவங்க கிட்ட மளிகை பொருளை கொடுத்து நீங்க சொல்லுங்க வட இந்தியர்களுக்கு திமுக தான் பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்துல உங்களுக்கு கொடுத்ததெல்லாம் எடுத்து போடுங்க அப்படின்னு வட இந்தியர்கள் ஓட்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம் பக்கம் திருப்பணும்னா கண்டிப்பா நாம வெற்றி பெறலாம். சிறுபான்மைகளுக்கு நாம தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த திமுக இன்னைக்கு முருகனை கையில் எடுத்திருக்காங்க, ராமனை கையில் எடுத்திருக்காங்க. அதனால திராவிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்திக்காரங்கிட்டையும் மண்டிட்டு இருக்குது, அதே மாதிரி ஆன்மீகவாதிகள் கிட்டையும் மண்டிட்டு இருக்கிறது. கடந்த காலங்கள்ல நாங்கெல்லாம் பெரியார் பேரன்கள், ராமரை செருப்பால் அடிச்சோம், அதற்கு பிறகுதான் நாங்க அதிக தொகுதிகளே ஜெயிச்சோம், இது பெரியார் மண்ணு அப்படின்னு சொன்னவங்களுடைய பரிதாப நிலை இன்னைக்கு முருகனும் எங்க பக்கம்தான், ராமனும் எங்க பக்கம்தான், மோடிக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு கதறுகின்ற நிலைக்கு வந்திருக்கிறாங்கன்னா இவங்களுடைய நிலைமை எந்த அளவுக்கு பரிதாபமா இருக்கும் பாருங்க. நபர் யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் தூக்கிக்கிட்டு நடக்கலாமா? ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நம்முடைய எல் முருகன்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் வேல் எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செஞ்சாராம். ஆனா அந்த வேலானது முருகனுக்கு வந்து கை கொடுக்கவே இல்லையாம். ஏன்னா மதத்தால மக்களை பிரிக்க பாக்குறாங்களாம். யாரு? பாஜக காரங்க. ஆனா இன்னைக்கு உண்மையான ஆன்மீகவாதியா இருக்கக்கூடிய திமுக காரனுக்கு தான் முருகனே ஓட்டு போட்டிருக்கிறான் அப்படின்னு சேகர் பாபு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே பேசிட்டு போயிட்டாரு. அதுக்கடுத்து ஆர் எஸ் பாரதி இந்த முருகன் ஓட்டு போட்ட விஷயத்த கொஞ்சம் விரிவா பேசுறாரு. கடைசியில முருகன் கிட்ட மண்டி மண்டிட்டு இருக்காங்க பாருங்க. இதுதாங்க ஆன்மீகவாதிகளுடைய மாபெரும் வெற்றி. எப்போ திராவிடத்தில் இருக்கிறவனே வந்து பாத்தீங்கன்னா இது ஆன்மீக பூமி தான் என்பதை அடிச்சு சொல்ல ஆரம்பிச்சிட்டானோ அப்போது திராவிடத்தில் இருக்கிறவன் தோத்துட்டான், இந்துக்களிடத்துல மண்டி இட்டுட்டான். நாம வெற்றி பெற்றுக் கொண்டு வருகின்றோம். இது ஆன்மீக பூமி என்பதை திராவிடத்துக்கே உணர்த்தி இருக்கின்றோம். அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஏன்னா நீதிபதிகள் வந்து தீர்ப்பு வழங்கிட்டாங்க, உடனே கோயிலை இடிக்கணும் அப்படின்னு கிளம்பி போனவங்கெல்லாம் இன்னைக்கு திருச்செந்தூர்ல அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு ஓட்டு போட வச்சதே இல்ல ஓட்டு போட்டதே முருகன் தான் அப்படின்னு நம்முடைய ஆர் எஸ் பாரதி பேசுறாருன்னா, பழமுதிர் சோலையில மூர்த்தி அமைச்சருக்கு முருகன் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சாருன்னு சொல்றதும், பழனியில ஐ பி செந்தில்குமார் அவர்களுக்கு முருகன் ஓட்டு போட்டு வச்சாரு, அவரே ஓட்டு போட்டாரு அப்படின்னு சொல்றதும், கும்பகோணத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சாமி மலையில ஜவஹர்லா அவர்களுக்கு வேற மதமாகவே இருந்தாலும் அவங்க தான் சட்டமன்றத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு முருகனே ஓட்டு போட்டு அனுப்பிச்சான்னு சொல்றதும், திருத்தணியில திமுக காரன் தான் வெற்றி பெற்றான் என்று சொல்றதும், மொத்தத்துல முருகன் தான் இந்த ஆட்சிக்கு அச்சாரம் போட்டான், முருகன் தான் முதலமைச்சரை ஆள வச்சான் அப்படின்னு சொல்றதெல்லாம் இந்துக்களுடைய மாபெரும் வெற்றிங்க. மண்டிட்டு விட்டாருங்க இந்த திராவிடத்தில் இருக்கிறவங்க. ஆனால் இந்த ஆட்சி அமைகின்ற பொழுது முதலமைச்சரா இருக்கலாம், திமுக காரனா இருக்கலாம், என்ன பேசுனாங்க? எங்களுக்கு கருப்பு சட்டை இருக்கிற வரைக்கும் கவலை கிடையாது, அந்த கிழவனுடைய தடி இருக்கின்ற வரைக்கும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, இது பெரியார் மண்ணு, இது ஆன்மீக மண்ணுவெல்லாம் கிடையாது, அதை வச்சுக்கிட்டீங்க கலவரத்தை ஏற்படுத்தலாம்னு பாக்குறீங்களா அப்படின்னு சொன்னவங்க அதுல முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு படி மேல போய், ஏப்பா இது உங்க ஆட்சிப்பா, நீங்க கொண்டாந்த ஆட்சிப்பா அப்படின்னு சொன்னாரு. யாரை பார்த்து சொன்னாரு? கிறிஸ்தவர்களை பார்த்து சொன்னாரு. ஆனா இன்னைக்கு ஆர் எஸ் பாரதி அவர்கள் மேடையில ஏறிக்கின்னு கதறாரு, முருகன் தான்பா எங்க முதலமைச்சருக்கு ஆதரவு தந்து தமிழ்நாட்டை ஆள்றதுக்கே உத்தரவிட்டு இருக்கின்றாரு, அவர் தான் எங்க ஆட்சியை கொண்டு வந்தாரு, இது அவருடைய ஆட்சியா, முருகனுடைய ஆட்சியா, ராமருடைய ஆட்சியா? அதுலயும் நம்முடைய தலித் மக்களை பொறுத்த வரைக்கும் ஆதி திராவிடர்கள் என்று சொல்லுவாங்க. ஆனா தேர்தல் நெருங்கிடுச்சோம், அதனால இந்த தலித் மக்களை பொறுத்த வரைக்கும் அரிஜன்ஸ் சொல்ல வராங்க. நம்ம ஆர் எஸ் பாரதி எல்லாம் சொல்றார்.
ஹரிஜன்ஸ்னா என்ன அர்த்தம்? அரியனுடைய குழந்தைகள் அப்படின்னு இப்ப சொல்றாங்க. சோ பேச்சிலும் வந்து பாத்தீங்கன்னா பெரிய மாற்றம். ரெண்டாவது, பொது மேடையில பேசுகின்ற எல்லா தத்துவங்களும் ஆன்மீக தொடர்பாகவே இருக்குது. இப்படி கவுந்துட்டாங்களே, இப்படி மண்டிட்டுட்டாங்களே திராவிடத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு நினைக்கின்ற பொழுது இந்த தமிழகமானது ஆன்மீகத்தின் பக்கம் நகர்கின்றது. அதிமுக பாஜக கூட்டணி பக்கம் மக்கள் நகர்ந்து விட்டார்கள். சோ ஒவ்வொரு வாக்கும் நமக்கு முக்கியம். அவன் இந்திக்காரனா இருந்தா என்ன, இல்ல தமிழ்நாட்டுக்காரனா இருந்தாலும் என்ன, தெலுங்கனா இருந்தா என்ன, நம்மளை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல பெரியார் வச்சு காலத்தை ஓட்டணும், அதற்கு பிறகு தமிழை வச்சு காலத்தை ஓட்டணும். ஆனா இது ரெண்டும் இனிமே எடுபடாது. ஏன்னா ஆண்டாண்டு காலமாக இந்து விரோதியாக நம்ம இருந்துட்டோம், ஆன்மீகத்துக்கு எதிராக இருந்துட்டோம். ஆனா இனிமே சமூக வலைதளங்கள் வந்தாச்சு, ஆன்மீகத்துக்கு திமுக என்ன முக்கியத்துவம் தருது என்ற விஷயத்தை இந்துக்கள் பகுத்தறிந்து பார்க்கின்றார்கள். இஸ்லாமியருடைய விழாவில் கலந்து கொண்டு பெருமைப்பட பேசுகின்ற நம்ம முதலமைச்சரும் துணை துணை முதலமைச்சரும் இந்துக்கள் விழாவில் என்னைக்காவது கலந்திருக்கின்றார்களா? அட கலந்துக்கலனா கூட பரவாயில்ல, ஆனா இந்துக்களுடைய விழாவை கேலி பண்ணாம இருந்திருக்காங்களா? இல்ல முதல்வரும் துணை முதல்வரும் கூட சனாதனத்தை வேரோடு வேரோடு மண்ணோடும் அழிப்போம், கொரோனா போல டெங்கு போல அழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திரிந்தவங்க இன்னைக்கு ஆன்மீகத்தின் பக்கம் திரும்பி இருக்கின்றார்கள். சோ இனிமே சனாதனத்தை ஒழிக்கத்தை பற்றி தேர்தல் முடிகிற வரைக்கும் இவங்க பேச மாட்டாங்க. இதெல்லாம் இந்து மக்களை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சு வச்சிருக்காங்க. தேர்தல் நெருக்கமா வந்ததுனால திமுகவுடைய பரிவாரங்களை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக இந்து நம்பிக்கை படியே பேசுறாங்க. நாங்க தான்டா உங்களை விட ரொம்பவே ஆன்மீகவாதிகள், நீங்க அரசியலுக்காக ஆன்மீகத்தை கையில் எடுக்கிறீங்க, ஆனா நாங்க அப்படி கிடையாது, நாங்க இறைவனை பரிபூர்ணமா நம்புறோம், அவங்க தான் எங்களுக்கு அருள் புரியுறாங்க அப்படின்றத நாங்க அனுபவபூர்வமாக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்க பார்க்கிறோம். நாங்க தேர்தலுக்காக கடவுளை பயன்படுத்துறது கிடையாது, எப்போதும் நாங்க கடவுளுடனே இருக்கிறோம் அப்படின்னு ஆர் எஸ் பாரதியும் இன்னைக்கு நம்முடைய சேகர் பாபு அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாங்க. ஆனா கடந்த காலங்களில் சனாதனத்தை ஒழிப்புன்னு சொன்னவங்க, மற்ற வழிபாட்டுக்கு போய் வழிபாடு நடத்தினவங்க, நான் கிறித்துவன் என்று பெருமைப்பட பேசினவங்கெல்லாம் ஒரு மேடையில் ஏறிக்கிட்டு இன்னைக்கு நம்ம கனிமொழியா இருக்கலாம், நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினா இருக்கலாம், எல்லாரும் இங்க மத கலவரத்தை உருவாக்க பார்க்கறாங்க அப்படின்னு புதுசா என்னென்னவோ ஒரு ரூட்டை போட்டுன்னு வந்து இவங்க கடந்த காலங்கள்ல இந்து மதத்தை பத்தி கண்ணா பண்ணான்னு பேசுகின்ற பொழுதெல்லாம் மத கலவரம் வரல, ராமரை செருப்பால் அடிச்சண்டா அப்படின்னு சொல்லுகின்ற போதெல்லாம் மத கலவரம் வரல. இன்னைக்கும் கோயிலுக்கு அருகாமையில குறிப்பா ஒரு பத்து மீட்டர் இருபது மீட்டர் தொலைவு கூட இல்லை, கோயில் வாசல் படியிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரியார் சிலையை வச்சுக்கிட்டு கடவுளை நம்புகின்றவன் காட்டு மிராண்டி என்று வாசகம் எழுதி வச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்துக்களை இன்னும் கேவலப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த கூட்டமானது இன்னைக்கு மத கலவரத்தை உருவாக்குறாங்களா திருப்பரங்குன்றத்தின் மூலமாக. யார் சொல்றது? நம்ம கனிமொழியும் நம்ம துணை முதலமைச்சரும். அது நம்ம முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் மாமதுரைக்கு தேவையானது வளர்ச்சி அரசியலாம், டேஷ் அரசியல் இல்லையா. டேஷ்னா என்னங்க அது? நான் நேத்தே பேசியிருந்தேன், அதனால அண்ணாமலையும் அதை பத்தி கேட்டிருந்தாரு. மொத்தத்துல ஆன்மீக அரசியல் தேவையில்லை என்று சொல்ல வராரா, இல்ல மத அரசியல் தேவையில்லை என்று சொல்ல வராரா? டேஷ் அரசியல் தேவையில்லை என்றால் அப்புறம் சேகர் பாபு என்னத்த பத்தி பேசுறாரு? நம்முடைய ஆர் எஸ் பாரதி அவர்கள் என்ன பத்தி பேசுறாரு? அப்புறம் ஒரு காலத்துல கிறிஸ்துவர்கள் தான் ஓட்டு போட்டாங்க, இஸ்லாமியர்கள் தான் ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லிவிட்டு இது உங்களுடைய ஆட்சி என்று சொன்ன முதலமைச்சருக்கு நம்ம ஆர் எஸ் பாரதி இன்னைக்கு அரைக்கூவல் விட்டிருக்கின்றார். ஏப்பா முருகன் தாமா ஓட்டு போட்டாரு, ஸ்டாலின் ஐயா நீ என்ன நீ கிறிஸ்துவ ஓட்டு போட்டான் இஸ்லாமியன் ஓட்டு போட்டான்னு சொன்ன? கிடையாது கிடையாது, முருகன் தான் ஓட்டு போட்டு உன்னை ஆள வச்சிருக்காயா அப்படின்னு ஆர் எஸ் பாரதி அவர்கள் முதல்வருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாடம் புகட்டி இருக்கின்றார். திராவிடத்துக்கு இந்த அளவுக்கு ஒரு பரிதாபமான நிலை வரும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. கொள்கையில சமரசம் செஞ்சு கொள்ள மாட்டாங்க அப்படின்னு நான் நினைச்சேன். இந்த திராவிடத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியெல்லாம் மாறி வந்திருக்குது அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு, இந்த மாதிரி யாரும் அந்தர்பல்ட்டி அடிக்காதீங்க, ஆண்டாண்டு காலத்துக்கு வரலாற்றுல அசிங்கப்பட்டு நிப்பீங்க. பா இந்த வாக்குக்காக இவனுங்க பேசின பேச்செல்லாம் விட்டுவிட்டு இவங்க கொள்கைன்னு சொல்லிட்டு அந்த கொள்கைப்படி தான் நடக்கணும்னு சொல்லிவிட்டு ஊரையே ஏமாத்தி இருந்தவனுங்க கடைசியில தமிழகம் ஆன்மீக பூமியாக மாறின பிறகு எப்படி அந்தர்பல்ட்டி அடிச்சிருக்காங்க பாருங்க. இவனா மாதிரி ஒரு சுயநலவாதி, சமயத்துக்கு ஏத்த மாதிரி பேச்ச மாத்திரமே அரசியல் வரலாற்றை நான் பார்க்கவே இல்லை. இவங்க தேர்தலுக்காக தருகின்ற வாக்குறுதியை எப்படி நான் நம்புறது அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு ஆன்மீக அடியவர்களாக ஆர் எஸ் பாரதியும் சேகர் பாபு மாறி போனது திராவிடத்துக்கு வந்த பரிதாபமான நிலைங்க. ஒரு காலத்துல சொன்னாங்க, இந்துக்கள் ஒன்று இணைந்து விட்டார்கள் என்றால் மண்டலம் அடிச்சாதான் இந்துக்கள் ஓட்டு போடுவாங்க, அரோகரா சொன்னாதான் இந்துக்கள் ஓட்டு போடுவாங்க, காவடி எடுத்தாதான் இன்னைக்கு இந்துக்கள் ஓட்டு போடுவாங்கன்னா முதலாளா பழனிமலையில் இருக்கிறவன் திமுக காரனா தாண்டா இருப்பான் அப்படின்னு சொன்னாங்க. அது இன்னைக்கு சேகர் பாபும் நம்ம ஆர் எஸ் பாரதி அவர்களும் நிரூபிச்சிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் இந்த மாற்றம் என்பது திமுகவுடைய அழிவின் தொடக்கம் என்று நான் நினைக்கிறேன். இல்லைன்னா கொள்கை குன்றா இருந்தவங்க பெரியாரை தூக்கி பிடிச்சவங்க முருகரை ஏன் தூக்கி பிடிக்கணும்? எந்த தேர்தலில் தூக்கி பிடிச்சிருக்காங்க? இல்ல ராமர் வந்து எங்க பக்கம் இருக்கிறான்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம ஆர் எஸ் பாரதி சொல்றாருன்னா எந்த தேர்தலில் ராமரை வந்து புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க? சோ அதனால திமுக அழிவை நோக்கி போகுது என்பதுல மாற்றுக்கிறதே கிடையாது. இந்துக்கள் விழிப்புணர்வு அடைந்துகிட்டு வர்றாங்க என்பதிலையும் மாற்றுக்கிறது கிடையாது. ரெண்டாவது, வட இந்தியக்காரனுக்கு ஓட்டு கொடுத்துடாதீங்கன்னு சொன்னவங்க அந்த வட இந்தியக்காரனை கூப்பிட்டு முதலாளா தாஜா பண்றது திமுக காரனா இருக்கிறான். இந்த பரிதாபமான நிலை திமுகவுக்கு வரும், திமுக தலைவர்களுக்கு வரும், அதிலும் நம்ம வாழ்நாளே பார்ப்போம் என்று நான் நினைக்கவே இல்லை.
பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்க போதோ, தேர்தல் நெருக்கத்துல திமுகவுல என்ன மாற்றங்கள் வரப்போதோ. ஒருவேளை நம்ம துணை முதலமைச்சரே வந்து பாத்தீங்கன்னா பழனிக்கு பால் காவடி எடுத்தாலும் எடுக்கலாம், பொறுமையா காத்திருப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு. ஆனால் இந்த நிலைமை எவனுக்கும் வரக்கூடாது சாமி. சரி நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி எனக்கு கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. திராவிடம் நிலைத்திருக்குமா இல்ல அழிவை நோக்கி போகுதா? நன்றி.